Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தக்காளி வச்சு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான அட்டகாசமான ஒரு side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. குக்கரில் ஒரு 2 விசில் போதும். டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் சின்ன துண்டு பட்டையாக ஒரு 4 துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சீரக பதிலாக சோம்பும் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட நல்லா க்ளீன் பண்ண ஃப்ரெஷ்ஷான புதினா இலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. புதினா இலை சேர்த்துட்டு அது கூடவே நல்ல பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் பெரிய வெங்காயம். அது நீள வாக்கில் கட் பண்ணி அது இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பெரிய வெங்காயம் பாதி, சின்ன வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புதினாவும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2ஆக தட்டி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1க்கு 2ஆகவும் தட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இஞ்சியும் பூண்டும் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி வந்து தேங்காய் விழுது அரைக்கும் போது சேர்க்குறனால இப்போ வெறும் பூண்டு மட்டும் சேர்த்துருக்கிறேன். இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிறளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஒரு 5 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, 5 நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பான தக்காளி எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த thakkali salna நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட தக்காளி இந்த மாதிரி நல்லா பாதி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இதுலேருந்து ஒரே ஒரு கரண்டி மட்டும் இந்த தக்காளி விழுது, நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு கரண்டி மட்டும் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு அதை ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. மிச்சம் இருக்க தக்காளி விழுது எல்லாமே நல்லா சுருங்க எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதங்கட்டும். இது வதங்குற டைமில் இந்த தக்காளி சால்னாக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நீ தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்க டைமில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். நான் காமிச்சிக்க இந்த 3 சில் தேங்காய் பார்த்தீங்கன்னா அரை மூடி அளவுக்கு தேங்காய் இருக்கும். இதை பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கல்பாசி, சின்ன துண்டு கல்பாசியாக சேர்த்துனா போதும். அதிகமாக சேர்த்துற வேண்டாம், கசப்பு தன்மை வந்துடும். சின்ன துண்டு கல்பாசியாக ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துட்டு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு 2 சேர்த்துருக்குறாங்க. கூடவே மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் கூட கசகசா ஒரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் ஆரம்பத்தில் தாளிக்கும் போது சீரகம் சேர்த்துருந்தா விருப்பப்பட்டு இப்போ சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா தக்காளி விழுது, அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டு இதை கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தக்காளி நல்லா எண்ணெய் பிரிய நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். நான் கொஞ்சம் இன்றைக்கி இட்லி தோசைக்கு செய்கிறனால கொஞ்சம் இலக்கமாக வைக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 2.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி பூரிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் 1லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சால்னாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு சாம்பார் மிளகாய் தூளும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இங்கே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா திரும்பி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதோட டைம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக இதுக்கு மேலே ஒரு 10லேருந்து 15 புதினா இலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தூவி விட்டுக்கலாங்க. தூவிட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுருவோம். போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டால் போதுங்க. ரொம்ப அதிகம் வேண்டாம். விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான தக்காளி சால்னா ரெடி ஆயிருக்கு. இதுக்கு மேலே பொடி நடக்கிற மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான தக்காளி salna recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.